பாகிஸ்தானில் இருந்து விடுதலையான விங் கமாண்டர் அபிநந்தன் கடந்த 1ஆம் தேதியன்று அட்டாரி வாகா எல்லையில் ஒப்படைக்கப்பட்டார். அங்கிருந்து டெல்லி அழைத்து செல்லப்பட்ட அவர் ராணுவ மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை ராணுவ உயர் அதிகாரிகளும் மத்திய அமைச்சர்களும் சந்தித்து நலம் விசாரித்து வருகிறார்கள். இந்நிலையில் அபிநந்தன் தன்னிலை விளக்கம் அளித்ததாக ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் உலா வந்தது. அந்த செய்தி பொய்யானது என்பதும் தெரிய வந்தது. அதில் பத்திரிகையாளர்களை சந்திக்க எனக்கு அனுமதி கிடையாது, அறிக்கை சமர்ப்பிக்க அனுமதி வாங்கியிருக்கிறேன். பாகிஸ்தான் எல்லைக்குள் நான் இருக்கிறேன் என்பது தெரிந்த உடனேயே உயிரை கொடுத்தேனும் தாய்நாட்டை காப்பேன் என்று பயிற்சி பெறும்போது நான் எடுத்துக்கொண்ட வாக்குறுதியை என் நினைவுக்கு வந்தது. மின்னல் வேகத்தில் செயல்பட்டு என்னிடம் இருந்த ஒரு சில ஆவணங்களை ஓடை தண்ணீருக்குள் கிழித்து எறிந்தேன். முக்கியமான பேப்பரை என் வாய்க்குள் போட்டு மென்று முழுங்கினேன். தற்கொலை செய்து கொள்ள கூட நேரம் இருந்தது. ஆனால் அது என் நாட்டுக்கு அவமானத்தை தரும். சித்திரவதைகளை அனுமதித்தே உயிரிழப்போம் என்று முடிவுக்கு வந்தேன். அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்க மறுத்த நான், உங்களிடம் சிறைப்பட்டேன் என்ற விஷயத்தை மட்டும் என் நாட்டினிடம் கூறிவிடுங்கள் என்பதை மட்டும் நான் கூறினேன். நான் பாகிஸ்தானில் சிறைப்பட்டிருப்பது தெரிந்தால் இராணுவம் அதிரடியாக மீட்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஆனால் வழக்கமான சித்திரவதைக்கு பதிலாக எனக்கு ராஜ மரியாதை தான் கிடைத்தது. பிறகுதான் புரிந்தது, இந்தியா ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி கொடுக்கிறது என்பது. மறுநாள் நான் கூற மறுத்த என் குடும்ப ரகசியங்களை அவர்களே என்னிடம் கூறியதும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம் இந்தியாவுடைய மீடியாக்கள். இருந்தாலும் என் குடும்பத்திற்கும் இராணுவ பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருந்தது. அன்று மாலை எல்லோரும் என்னை சுற்றி அமர்ந்து கொண்டு பிரதமரை பற்றி கேள்விகளை எழுப்பினார்கள். முதலில் பதில் கூற மறுத்தேன். பிறகு அது இராணுவ ரகசியம் இல்லை என்பதாலும் அவரை பற்றி உலகமே அறியும் என்பதாலும் அவரை பற்றி எனக்கு தெரிந்ததை கூறினேன். ஒரு சில விஷயங்களை நான் மறைத்தேன். அவர்களின் பிரதான கேள்வியே மோடி மீண்டும் பிரதமர் ஆவாரா என்பதுதான். Say to no war hashtag பற்றியும் பாகிஸ்தான் பிரதமரை இந்திய ஊடகங்கள் புகழ்வதையும் கூறி இந்தியர்களை மிகவும் கேவலமாக விமர்சித்தனர். நான் பாகிஸ்தான் இராணுவத்திடம் பிடிபட்ட போது கூட அவ்வளவு வேதனையை நான் அடைந்ததில்லை. மறுநாள் காலை நெஞ்சிலுவை சங்கத்திடம் நான் ஒப்படைக்கப்பட போகிறேன் என்ற தகவல் கொடுத்தனர். அப்போது ஒரு பாகிஸ்தான் இராணுவ வீரர், உன் மோடியிடம் போய் சொல், இன்று நீ ஜெயித்திருக்கலாம், ஆனால் இனிமேல் நீ நிம்மதியாக உறங்கவிட மாட்டோம் என்று சொல். அப்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிந்தது. போன உசுரை எந்த ஒரு சிறு துன்புறுத்தலும் இல்லாமல் மீட்டு கொண்டு வந்தது பிரதமர் மோடியே என்று. நான் சென்ற மிக் விமானத்தை பறிகொடுத்து தேநீர் அருந்தினேன் என்று கூறி பாகிஸ்தான் இராணுவத்தினர் கிண்டல் செய்தார்கள். மிக் விமானத்தின் விலையோ 15 கோடி ரூபாய் தான். நான் குண்டு வீசி அழித்த பாகிஸ்தான் விமானத்தின் F-16 விலையோ 250 கோடி என்பதை மனதில் நினைத்து கொண்டு நான் சிரித்துக் கொண்டேன். நான் விடுதலையாக காலதாமதமானதும் இராணுவ ரகசியம், அதை வெளியே சொல்ல இயலாது. நான் விடுதலையாகும் போது பிரதமர் மோடி என்னை வரவேற்பார். அவரை கட்டி தழுவி நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அவர் வராதது சிறு வருத்தமே. இருந்தாலும் உளவுத்துறையின் எச்சரிக்கை காரணமாக அவர் வரவில்லை என்பதை பிறகுதான் நான் அறிந்தேன். நாளையோ அல்லது நாளை மறுநாளோ அவரை நான் சந்திப்பேன். இதோ தாயகம் வந்துவிட்டேன். எனக்காக பிரார்த்தித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன் என்பன உள்ளிட்ட பல தகவல்களுடன் கூடிய ஒரு போலி செய்திகள் பரவப்பட்டு வருகின்றன. ஆனால் தற்போது வரை அபிநந்தன் எந்த ஒரு தன்னிலை விளக்கமும் அளித்த செய்தியும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. இது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்காக பரப்பப்பட்ட ஒரு பொய்யான செய்தியே என்ற தகவல் தற்போது கசிந்துள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.